பதிவாளர் அவர்கள் மாலையில் வர வேண்டும். ஆனால் அவர் கிருஷ்ணகிரி மாவட்டத்தினுடைய பதிவாளர். அவர் சொந்த ஊர் தான் நம்ம tirunelveli. கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் பதிவாளர். ஆனால் குழந்தைகளுக்கு, அதாவது கல்லூரி மாணவ மாணவியருக்கு பதிவாளர் என்கிற பதவி எப்படிப்பட்டதுன்னு தெரியாது, அவருடைய தெரியாது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் யாருக்கு எவ்வளவு சொத்து இருக்குன்னு அவருக்கு மட்டும்தான் தெரியும், வேறு யாருக்குமே தெரியாது. ஆக ஒரு மனிதனுடைய அத்தனை ரகசியங்களையும் அறிந்தவர்கள் பதிவாளர்கள் மட்டும்தான். ஆக அப்படிப்பட்டவர் நேரத்தை ஒதுக்கி, இங்கே மட்டும் இல்லைங்க, தமிழ்நாட்டில் எங்கே நடந்தாலும் நான் வந்து கல்லூரி மாணவர்களுக்கு புத்தகத்தை கொடுக்க வேண்டும், அவர்கள் புத்தகங்களை வாசிக்க வேண்டும் என்ற உயர்ந்த கொள்கையோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அன்னைக்கு கிருஷ்ணகிரி, தருமபுரி ரெண்டு ஊருக்கு கல்லூரிகளுக்கு வந்து கொடுத்தார். மாலையில் அவர் சார்பில் உங்களுக்கு புத்தகங்கள் வழங்கப்படும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
கவிஞர் nellai ஜெயந்தா அவர்கள் கவியரசு கண்ணதாசனை பற்றி உணர்ச்சி பெருக்கோடு அவர்கள் சொன்னார்கள். சுடுகாட்டு எலும்புகளை சுட்டெரித்து பார்த்ததிலே வடநாட்டெலும்பென்று வந்த எலும்பில்லையடி, தென்னாட்டெலும்பென்று தெரிந்த எலும்பில்லையடி, ஒரு நாட்டு மக்களுக்குள் ஓராயிரம் பிரிவினைகள் எரியூட்டவில்லையெனில் என்னாலும் துன்பமடி என்று கண்ணதாசன் பாடினார். சுடுகாட்டு எலும்புகளை சுட்டெரித்து பார்த்ததிலே வடநாட்டெலும்பென்று வந்த எலும்பில்லையடி, தென்னாட்டெலும்பென்று தெரிந்த எலும்பில்லையடி என்று கண்ணதாசன் பாடியது தேச ஒற்றுமைக்காகத்தான். அருமையாக திருக்குறளை பற்றி குறிப்பிட்டு திருக்குறளினுடைய பல்வேறு உரைகளினுடைய செழுமையை பற்றி ஜெயந்தா அவர்கள் குறிப்பிட்டார்கள். யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இலன் என்கிற திருக்குறளுக்கு ஏறக்குறைய 200 உரைகள் வந்துவிட்டன. ஆனாலும் அடுத்த உரையாசிரியர்களாக நீங்கள் வரத்தான் போகிறீர்கள். அந்த அளவுக்கு செழிப்பு மிக்க சிறப்பு மிக்க திருக்குறள் நாலடியார் இன்னா 40 இனிய 40 கார் 40 என்கிற இலக்கிய செழுமையை உங்களுக்கு கற்றுத்தர வேண்டும் என்பதற்காக இந்த நிகழ்ச்சியை பெரும் பொருட்செலவிலே மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் நம்முடைய கல்லூரியிலே நடத்துவதற்கு ஒப்புதல் தந்திருக்கிறார்கள், இசைவளித்திருக்கிறார்கள். எல்லோரும் நீங்கள் கேட்க வேண்டும் என்பதற்காக அறிஞர் பெருமக்கள் எல்லோரும் வந்து காத்திருக்கின்றார்கள். அடுத்ததாக கிருஷ்ணகிரியினுடைய மாவட்ட பதிவாளர் மதிப்பிற்குரிய nellai பாலசுப்ரமணியன் அவர்கள் இதோ உங்கள் முன்னால் உங்களுக்கு மாலையிலே புத்தக பரிசுகளை வழங்க இருக்கிற காரணத்தினாலும் உரையாற்ற இருக்கிற காரணத்தினாலும் அவர்களை கரவொலிக்கிடையிலே வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறேன்.
மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே என்ற திருநாவுக்கரசருடைய வரிகளுக்கு தலைவணங்கி, ஒட்டுமொத்த உலகத்தை ஈர்க்கக்கூடிய இளைஞர் பட்டாளத்தை நெல்லையில் கூட்டி வரலாற்று சிறப்புமிக்க ஐவகை நிலமும் குவிந்திருக்கக்கூடிய ஒரே புண்ணிய பூமி tirunelveli. இத்தகைய tirunelveli யில் எனக்கு சொந்த ஊர் என்பதாக மட்டுமல்லாமல் இல்லாமல் வரலாற்று சிறப்புமிக்க இந்த ஊரிலே பேசுவதற்கு வாய்ப்பு தந்த சதகத்துல்லா கல்லூரி மற்றும் என்னுடைய குருநாதராக வாழ்வில் போற்றக்கூடிய மாமனிதர், உலகம் முழுக்க உள்ள tamil இளைஞர்கள் மத்தியிலே இதயத்தை தூய்மைப்படுத்தி சக இதயத்தை மேம்படுத்தக்கூடிய மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க பணியை செய்து வரும் nellai Jayantha அவர்களுடைய பணி காலம் முழுக்க போற்றுதலுக்குரியது. உண்மையிலே இளங்கோவடிகள் வீரம் என்றால் என்ன என்று அவருடைய கேட்கும்போது, வீரம் என்றால் அருந்தமிழ் ஆற்றல் என்கின்றார். வீரம் என்றால் உடல் வலிமை என்று, அது உள்ளத்தின் வலிமையாகும். மனதில் ஒழுக்கத்தின் நேர்மையுடன் உயர்ந்த குறிக்கோளுக்காக தியாகம் செய்வதே, வாழ்நாள் முழுக்க தியாகம் செய்வதே வீரம் என்று இளங்கோவடிகள் குறிப்பிடுகிறார். அப்படி தன்னுடைய வாழ்வியலை உயர்ந்த குறிக்கோளுக்காக, ஒரு பொது நோக்கத்திற்காக தியாகம் செய்து வரும் nellai Jayantha அவர்களுடைய பாதம் மனிதனுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய அனைவருக்குமே ஒரு பெரிய சிறப்பு என்றால், உலகத்தில் முதல் மொழி tamil மொழி, உலகத்தில் சிறந்த மொழி tamil மொழி என்று கூறுகின்றார்களே, அது உண்மைதானா என்ற கேள்வி வரும். உண்மை உலகம் முழுக்க மொழிகள் பல்வேறு இனக்குழுக்கள் மத்தியிலே மொழிகள் தோன்றியது. அந்த தோன்றிய மொழிகளுக்கெல்லாம் மொழி தன்னையும் வளப்படுத்தி கொண்டு தன்னை சார்ந்த மனிதர்களை வளப்படுத்தி கொண்டது. அப்படியானால் எல்லா மொழியும் சிறப்பு தானே என்றால் எல்லா மொழியும் சிறப்பு தான். அப்படியானால் தமிழுக்கு என்ன கூடுதல் சிறப்பு என்ற கேள்விக்கு நான் சொல்கிறேன், எல்லா மொழியிலையும் எப்படி எழுத வேண்டும் என்று இலக்கணம் வகுத்தார்கள். அந்த இலக்கண மரபுப்படிதான் மொழிகளுக்கு இலக்கணம் வகுக்கப்பட்டது. ஆனால் tamil மொழி மட்டும்தான் மொழிகளுக்கு மட்டும் இல்லை, மனிதனுக்கும் இலக்கணம் வகுத்த ஒரே மொழி tamil மொழி. அத்தகைய tamil மொழியின் தொல்காப்பியர் மட்டுமே மனித குலத்துக்கும் மொழி வளத்திற்கும் இலக்கணம் வகுத்தார். அதனால்தான் நிலங்களை ஐவகை நிலங்களாக பிரித்தார். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று. அதற்கு வரலாற்று தெய்வங்களை நிறுவினார். எல்லாமே இந்த இத்தகைய சிறப்பும் tamil மொழிக்குத்தான் இருக்கின்றது. tamil மொழியில் உள்ள ஒவ்வொரு சொல்களுக்கு பின்னாலும் அது அறிவியல் மொழி. கற்கள் என்றால் அது வல்லினமாகத்தான் இருக்கும், பஞ்சு என்றால் மென்மையாகத்தான் இருக்கும். இப்படி தமிழுடைய மொழி இவ்வளவு மேம்பட்டது, அதுக்கு என்ன காரணம்? 50,000 ஆண்டுகளாக tamil நிலப்பரப்பு எந்த படையெடுப்பும் இல்லாமல் அமைதியாக வாழ்ந்த புண்ணிய பூமி. அதனால்தான் இங்கே தவநெறியும் அறநெறியும் பரப்பக்கூடிய 50,000 கோயில்களை கெட்டதுக்கான நேரம் இருந்தது. ஏன் தனக்கு சிலை வைக்காமல் ஆன்மீகத்தை பரப்பினார்கள்?
மொழியின் மீது இத்தனை இலக்கியத்தை ஏன் படைத்தார்கள்? உண்மையிலே இலக்கியம், நம்முடைய இலக்கியம் என்ன என்று பவணந்தியார் நன்னூலில் சொல்கிறார். ஒரு இலக்கியத்திற்கான படைப்பான நூலை அறம் பொருள் இன்பம் வீடு பேர் நூற்பயனே என்கின்றார். ஒரு நூலாக இருந்தால் அறம் இருக்கணும், பொருள் இருக்கணும், இன்பம் இருக்கணும், அப்படியானத்தால் வீடு பேர் அடைய முடியும் என்கின்றார். அறமொழியில் தான் பொருள் சேர்க்க வேண்டும், அப்படி பொருள் சேர்த்தால் தான் இன்பத்தை அடைய முடியும், அப்படி இன்பத்தை அடைந்தால் தான் வீடு பேர் அடைய முடியும் என்று ஒரு அறத்தை கற்றுக் கொடுத்த மொழி நம்மளுடைய tamil மொழி. உண்மையிலே இந்த tamil மொழி ஏன் இன்னும் கற்றுக்க வேண்டியிருக்கு? உலக வணிக மொழி இன்னைக்கு ஆங்கிலம். உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு பாக்கெட் மணி வேணும்னா ஆங்கிலம் படிக்கணுங்கிற ஒரு கருத்து பரவலாக்கப்பட்டிருக்கு. உண்மையிலே அது நீங்கள் நிறைய பேர் உண்மையை நம்பலாம். ஆனால் உண்மையை சொல்கிறேன், இந்த மொழி எப்படியெல்லாம் 50,000 ஆண்டுக்கு முன்னால் இலக்கிய படைப்புகளாக படைக்கப்பட்டுள்ளதோ, வெறும் 14ஆம் நூற்றாண்டில் தான் எழுத்து வடிவம் பெற்றது ஆங்கில மொழி. 14ஆம் நூற்றாண்டில் தான் அதனுடைய எழுத்துக்களை வார்த்தைகளெல்லாம் தேக்கும் பொழுது 16ஆம் 17ஆம் நூற்றாண்டில் தான் 20,000 வார்த்தைகளை ஷேக்ஸ்பியர் தொகுத்திருந்தார். அந்த 20,000 வார்த்தைகளில் literure என்ற வார்த்தை இல்லை. 1812 ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டி மட்டும்தான் literure என்ற வார்த்தையை அங்கே வெளியிடுகிறது. literure என்றால் என்ன அர்த்தம்? எழுத படிக்க தெரிந்தவன் என்ற அர்த்தம். ஆனால் நம்மளுடைய இலக்கியம் எப்போ தொடங்கப்பட்டிருக்கிறது? 5000 ஆண்டுகளுக்கு பழமையான திருக்குறளாக இருக்கட்டும், தொல்காப்பியமாக இருக்கட்டும், எப்பவுமோ நாம் படைப்புகளை படைத்து விட்டோம். ஆனால் ஆங்கிலம் 16 மொழிகளில் தேங்கி பல பல நாடுகளுடைய மொழிகளையும் தாங்கியதுதான் ஆங்கிலம். தனித்து இயங்க முடியாது. ஆங்கிலத்தில் உள்ள பிறமொழி சொற்கள் எல்லாம் பிரித்தால் தனித்து இயங்க முடியாது. ஒரு செலடி பழங்குடியினர் பேசிய மொழி ஆங்கிலம். பிரெஞ்சு படையெடுத்தது, லத்தீன் படையெடுத்தது, பல்வேறு படையெடுப்பின் மூலமாக ஏற்பட்ட வார்த்தைகளை வங்கியிலே தேங்கி கொண்டுதான் ஆங்கிலம் இயங்குகிறது. ஆனால் தமிழில் உள்ள பிறமொழி சொற்களை தனித்தனியே பிரித்தாலும் tamil தனித்து இயங்கும். அதுபோல் தமிழனும் தனித்து இயங்குவான். அத்தகைய சிறப்பு இந்த மொழிக்கு இருக்கின்றது. இன்னும் கூடுதலாக சொல்லுகின்றேன், இத்தகைய படைப்புகளை உருவாக்குவதன் நோக்கம் என்ன? உண்மையிலே பெரும் நோக்கம் கொண்டது tamil இலக்கியம். இலக்கியம் என்றால் என்ன? இலக்குகளை ஏம்புகிறது. அப்போ ஒவ்வொரு மனிதனுக்கும் என்ன அவசியம்? குறிக்கோள் அவசியம். அப்படியானால் நாம் என்ன படித்தாலும் குறிக்கோள் இல்லை என்றால் என்னாகும்? வீழ்ந்து விடுவோம். அப்படிப்பட்ட குறிக்கோளை மேன்மையாக கொண்டு படைக்கப்பட்டதுதான் இலக்கியம். இலக்குகளை ஏம்புகிறது. அந்த இலக்கியத்தில் அறம், பண்பாடு, ஒழுக்கம், இறை வழிபாடு என அறநெறியும் தவநெறியும் குவிந்து கிடக்கின்றது. உண்மையிலே சொல்லுகிறேன், இத்தகைய மொழிகளை நாம் ஏன் வாசிக்க வேண்டும்? வாசிக்காவிடில் வாசிக்கி விடுவாய் என்கின்றது. வாசிப்பு மட்டுமே உலகத்தை ஆள்கின்றது. நெப்போலியன் படையெடுத்து சென்ற நாடுகளிலெல்லாம் முதல் சென்றவுடன் நூல்களைத்தான் அவன் வேட்டையாடினான். அவனுக்கு தெரியும், தூங்காமே கல்வி துணி உடைமை இம்மூன்றும் நீங்கா நிலநாள்பவர்க்கின்ற வள்ளுவனினுடைய திருக்குறளை அவன் முதல் முறையாக கலெக்ட் பண்ணி சேமித்து வச்சிருக்கான் தன்னுடைய நூலகத்திலே. தமிழகத்திலிருந்து கம்பராமாயணத்தை சேமித்து வைத்திருக்கிறான் நெப்போலியன்.
ஏனென்றால் tamil மட்டுமே அறம் சார்ந்த வாழ்வியலை பேசுகின்றது. இன்னைக்கு தெரியும் எல்லாருக்கும் கவலைகள் இருக்கலாம், கோபம் இருக்கலாம். புத்தர்கிட்ட போய் கேட்குறாங்க, நம்ம வெற்றி பெறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு புத்தர்கிட்ட ஒருத்தர் கேட்குறாரு. வெற்றி பெறதுக்கு மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படிங்கிறாரு. அப்போ மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்னு அடுத்த கேள்வி கேட்குறாங்க. புத்தர் சொல்கிறாரு, கோபம், கவலை, எந்த உடைமையின் மீதாவது பற்று, இதை மூணையும் விடுங்க, நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கலாங்காரு. அதைத்தான் வள்ளுவன் பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்றி விடற்கு, பற்று இல்லாத அந்த தன்மையை பற்றிக்கிட்டா தான் நம்ம வாழ்க்கையில் விடுபட முடியும் அப்படின்னு தன்னுடைய சங்ககால மரபு கவிதையில் இரண்டே அடிகளில் எழுதியவர் வள்ளுவர். அத்தகைய மரபு கவிதைக்கு புதுக்கவிதையில் விளக்கம் தந்தவர் கவிஞர் வாலி அவர்கள். ஒன்ற மனம் ஒன்றின் மீது பற்று வைக்கிறது, அந்த பற்று அவன் இதயத்தில் புற்று வைக்கிறது, அந்த புற்று அவன் உயிருக்கே முற்று வைக்கிறது, அந்த முற்றுக்கே முற்று வைக்க ஆன்மீகம் மட்டுமே கற்று வைக்கிறது என்று இன்றைய புதுக்கவிதையில் தமிழகத்திற்கு தன்னுடைய அறக்கருத்துக்களை பரப்பியவர் கவிஞர் வாலி. ஆக tamil அறிஞர்கள் தன்னுடைய படைப்பாற்றலின் மூலமாக அறக்கருத்துக்களை கொண்டு சென்றார்கள். அத்தகைய படைப்பாற்றல் ஒவ்வொரு இளைஞர்கள் நெஞ்சிலும் பதிப்பிக்க வேண்டும் என்ற உன்னத நோக்கத்தோடு கண்துஞ்சாது ஓயாது உழைக்கும் போராளி nellai Jayantha அவர்களுடைய பணி உண்மையிலே போற்றுதலுக்குரியது என்று கூறி பேச வாய்ப்பு தந்த அத்தனை உள்ளங்களுக்கும் என் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.